சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணுறது விசேஷம். சித்ரா பௌர்ணமி அன்று சிவன் ஆசி பெற்று பிறந்தவர் தான் சித்திரகுப்தன். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளின் பாவ புண்ணிய கணக்கை எழுதி வச்சிருக்கிறவர் சித்திரகுப்தன். இந்த நாளில் இவரை வழிபடுறதால நாம் அறியாமல் செய்த பாவங்களின் வீரியம் குறையும். நாம் அறிந்து செய்த பாவங்கள் வேறு, அறியாமல் செய்த பாவங்களின் வீரியம் குறையும். நாம் செய்த சிறு புண்ணியம் இரட்டிப்பு ஆகும். அது மட்டும் இல்லாமல் இனிமே வரக்கூடிய காலங்களில் பாவ காரியம் செய்யாமல் இருக்க அவர் நமக்கு ஞானத்தை வழங்குவார். இவரை எப்படி பூஜை பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, காலையில் எப்பவும் போல் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுங்க. சித்திரகுப்தன் படம் எல்லார் வீட்லேயும் பொதுவாக இருக்காது. அதனால் சிவன் படத்துக்கு முன்னாடி நின்று ஓம் சித்திரகுப்தாய நம அப்படின்னு அவரோட மூல மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மூல மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை உச்சரிக்கணும். ஒருவேளை இவருக்கு விரதம் இருந்து வழிபடணும்னு நினச்சிங்கன்னா பால் சம்பந்தப்பட்ட உணவுகள், தயிர், மோர் இது போன்ற உணவுகளை தவிர்த்திடுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி செவ்வாய்க்கிழமையில் வர்றதுனால அம்பாள் வழிபாடு பண்ணலாம். சிவன் பார்வதி படத்தை வச்சு வீட்டில் வழிபடுறதால கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அடுத்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்று மலைகளில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கிரிவலம் வருவது வழக்கம். பொதுவாகவே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் போவாங்க. ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷன்றதுனால மக்கள் கூட்டம் கிரிவல பாதையில் ரொம்ப அதிகமாகவே இருப்பாங்க. கிரிவலம்னாவே நம்மளுக்கு ஞாபகம் வருவது அண்ணாமலையார். முடிஞ்சால் திருவண்ணாமலை போய் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை கிரிவலம் வரலாம். என்னால் கிரிவலம் போக முடியாதுன்னு சொல்கிறவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான் கோவிலுக்கு போய் வழிபடலாம். இந்த சிவன் வழிபாடு சித்ரா பௌர்ணமி அன்று மாலை நேரங்களில் செய்தால் பலன் அதிகம். ஏன்னா சூரியன் மறைந்து முழு நிலவு வருவது மாலை நேரத்தில், அதனால் அந்த நேரம் ரொம்பவே விசேஷம். நெய்வேத்தியம் என்ன வைக்கலான்னு கேட்டால் எலுமிச்சை சாதம், புளி சாதம், தக்காளி சாதம் போன்ற சித்திரன்னம் வைத்து வழிபடலாம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்று வேறு என்ன பூஜை பண்ணலான்னு கேட்டால் சத்யநாராயண பூஜை பண்ணலாம். இது நாராயணருக்காக பண்ணக்கூடிய பூஜை, ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை. நல்ல காரியம் வீட்டில் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குன்னா இந்த சத்யநாராயண பூஜை பண்ணுறது வழக்கம். இந்த பூஜை பண்ணுறதுனால தடைகள் விலகி சுப காரியங்கள் நடக்கும். இந்த பூஜை மாதம் ஒரு முறை பௌர்ணமி அன்று செய்யலாம், இல்லைன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணலாம். அடுத்து கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளுதல் இந்த சித்ரா பௌர்ணமி அன்றுதான். எனவே வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அன்பர்கள் கள்ளழகர் தரிசனம் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சித்ரா பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய பூஜைகளின் பலன்கள் அவங்களுக்கும் கிடைக்கட்டும்.